அரசாங்க தொழிற்சாலைகளை வந்து தனியார் மயமாக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட போது கூட திரு அருண்ஜேட்லி அவர்கள் க்ளோதிங் ஃபேக்டரிஸ், டெய்லரிங் யூனிட்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது வந்து பல பேருக்கு வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் இந்த ஆவடி ஃபேக்டரி மட்டும், ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி மட்டும் இல்லாம நாடெங்கும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 88,000 தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய ஒரு முடிவாக அது இருக்கும் இந்த தனியார் மயமாக்கும் போது என்பது. அதனால இங்க தொழிற்சாலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த தொழிற்சாலையில என்ன என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக நான் பெர்மிஷன் கேட்டு வந்தேன். இது இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய ஈடுபாடு அப்படி அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது வந்து மிக மதிக்கக்கூடிய ஒன்றாக, ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இங்க பல தொழிற்சாலையில பல பெண்கள் வேலை செய்கிறார்கள். இவங்க அத்தனை பேருடைய வாழ்க்கையும் பாதிக்கக்கூடிய எந்த முடிவையும் மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடாது. அது மாத்திரம் இல்லாம ஆர்மியில இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் மிகச்சிறந்த பொருட்களை தான் வந்து பயன்படுத்துறதுக்கு கொடுக்கணும்.
இல்லை,
அது உடையாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தனியார்களிடம் இருந்து தரம் குறைந்த எதையும் வாங்கி கொடுப்பது நிச்சயமாக சரியாக இருக்காது. இதுல தர கட்டுப்பாடு என்பது மிக சரியாக தீவிரமாக பரிசோதிக்கப்பட்டுதான் அத்தனை விஷயங்களும் பயன்படுத்தப்படுகிறது. அதை நாம் கடைபிடிக்கணும்.
இப்ப நீங்க இது வந்து மத்திய அரசு எப்படி எடுத்துச் செல்வீர்கள்? அடுத்த கட்டமா என்ன?
நிச்சயமா இது வந்து பாராளுமன்றத்திலே எழுப்புவோம். இதை மூடக்கூடாது அப்படிங்கிற அதுக்கான காரணங்களை எடுப்போம். அது அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எடுத்து
இதை தாண்டி அரசியல் ரீதியாக இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் பல முறை வந்து அறிவிப்பு நெருக்கடியும் கொடுத்தாங்க. ஆனால் தமிழக அரசு இது வரைக்கும் அந்த முயற்சி செய்யவில்லை. இப்போ கூட வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்த வேண்டுமா? அவர்கள் தாமதிப்பதற்கான காரணம் என்ன?
இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதில் தான் வந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய போராட்டமே தன்னை தக்க வைத்துக் கொள்வதுதான். அதனால மக்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது வந்து கதிராமங்கலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனையா இருக்கட்டும், டெல்லியில போராடிட்டு இருக்க விவசாயிகளா இருக்கட்டும், நீட் தேர்தலாக இருக்கட்டும், மக்களுடைய எந்த பிரச்சனையையும் அவர்கள் கையில் எடுக்க விரும்பவில்லை. அதை பற்றி சிந்திப்பதும் இல்லை. தன்னுடைய ஒவ்வொரு நாளும் அவர்கள் நீடிப்பது, பதவியில் நீடிப்பதே அவர்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு அரசாங்கம் ஒரு புது அணியாக பிரிகிறது. இதுதான் வந்து அவங்களுடைய பெரிய போராட்டமாக இருக்கு. அப்ப மக்களை பத்தி அவங்களுக்கு கவலைப்படுறதுக்கு என்ன நேரம் இருக்கிறது?
உள்ளாட்சி தேர்தல்.
அதனாலதாங்க அவங்களே தான் யார் என்றே தெரியாத ஒரு அரசாங்கத்தால் எப்படி தேர்தல் நடத்த முடியும்? இந்த அரசாங்கத்துக்கு தேர்தல் நடத்துவதற்கான வழி வகையும் கிடையாது. அவங்க நடத்தவும் மாட்டாங்க. ஏன்னா தெரியும், தேர்தல் வந்தால் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள், அவர்களுக்கு எதிராகத்தான் வாக்களிப்பார்கள். அதனாலதான் தேர்தலை தள்ளி போட்டுட்டே வராங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். உள்ளாட்சியே இல்லை, அமைப்புகளே இல்லைன்னா எப்படி? அடிப்படை ஜனநாயக கட்டுப்பாடு கட்டமைப்பு அதுதான். அதுவே இல்லைன்னா
இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா அவங்க ஆளாத மாநிலத்தில் வந்து பல்வேறு, அதாவது எப்படின்னா ஆட்சியை பிடிக்க முடியாத மாநிலத்தை கூட வந்து பல்வேறு பின்புறமா வந்து அவங்க வந்து கொள்ளைப்புறமா வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? புதுவை மாநிலம் நார்த் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேஸே இல்லை. நார்த் ஈஸ்ட்ல ட்ரை பண்றாங்க. புதுவையில் தமிழகத்தையும் பார்த்தீங்கன்னா இன்டெரக்டா ஆள்றாங்கன்ற ஒரு பேச்சு வந்து விஜய்.
இல்லைங்க, அவங்க வந்து இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தை தன் கட்டுக்குள்ளே கட்டுப்பாடுக்குள்ள வைத்திருக்காங்க அப்படிங்கறது வந்து நம்ம எல்லாரும் கண்கூடாக பார்க்க முடிந்த ஒன்றுதான். ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் வைத்து அவர்கள் வருவது என்பது நிச்சயமாக நடக்காது. அடுத்த தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இருக்கு. இது வந்து ஹிந்தி மொழி பேசாத, அதை தாய்மொழியாக கொள்ளாத பல பேருக்கு வந்து பல மாநிலத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருக்கு. அந்தந்த மாநில மொழிகளிலே தேர்வுகள் நடைபெற வேண்டும். அப்பதான் வந்து எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்க வழி.